Hi friends, this is Bhavani. உங்கள் நேரம் உங்களுக்கானது. ஆமாங்க, நமக்கு கடவுள் எவ்வளோ டைம் கொடுத்துருக்காங்க? Twenty four hours. So பெரிய பெரிய மில்லினர்ஸ்க்கு எவ்வளோ டைம் கொடுத்துருக்காங்க? அதே தான் எல்லாருக்கும் அதே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்? நம்மளுக்கு அந்த இருபத்தி நாலு மணி நேரம் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவோம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக கண்டினியூஸாக என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ரொம்ப அவங்களோட ஹார்ட் ஒர்க்கை கொடுத்துட்டே இருப்பாங்க. நாள் ஃபுல்லாக அவங்களோட ஹார்ட் ஒர்க்கை முடிச்சுட்டு கடைசியாக நமக்கு நம்ம எதிர்பார்த்த ரிசல்ட் வரல அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டே இருப்பாங்க. சரி, நம்மள மாதிரியே நம்ம கூட இருக்கிற ஒரு சிலரும் அதே மாதிரி தான் ஒர்க் பண்ணுறாங்க. பட் அவங்களால பெஸ்ட்டான ரிசல்ட்டை கொடுக்க முடியுது, ஆனால் நம்மளால் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய பேர் வருத்தப்படுறீங்களா? ஏன் தெரியுமா? இதுக்கெல்லாம் மெயின் ப்ராப்ளமே நம்ம கையில் தான் இருக்குது. என்ன தப்பு நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம எல்லாமே கரெக்டாக பண்ணுவோம். இன்றைக்கி எனக்கு ஒர்க் இருக்குது, அதில் நான் சின்சியராக பண்ணுறேன், நான் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் என்னோடய ஒர்க்கை அவ்வளோ சின்சியராக பண்ணுறேன். பட் எனக்கு எந்த விதமான ஒரு கரெக்டான ரிசல்ட், எல்லாரையும் பெருமைப்படுற மாதிரி எனக்கு ஒரு கரெக்டான ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வருத்தப்பட்டுட்டு இருப்போம். ஆனால் அதே டைம் இருக்கிற அந்த டைமில் யூஸ் பண்ணுற ஒரு சிலர் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் பர்சனாக மாறிடுறாங்க. என்ன காரணம்? நாம் நம்மளோட டைமை கரெக்டாக செலவு பண்ண தெரியாததுனால தான். ஸோ நேரத்தை நம்ம எந்த அளவுக்கு நம்ம கரெக்டாக செலவு பண்ணுறோம், சரியாக நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம லைஃப்பில் நிச்சயமாக வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். இன்றைக்கி நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரையன் ட்ரேசி அப்படிங்கிறவர் master your life master your time அப்படிங்கிற ஒரு புக்கில் டைமை நம்ம எப்படி நம்மக்கிட்ட வசப்படுத்துறது, அதாவது அதை எப்படி நம்ம மேனேஜ் பண்ணுறது, ஸோ அது மூலமாக நம்ம நிறைய ப்ரொடக்டிவிட்டி எப்படி நம்ம தர்றது, சரியா? ஸோ நம்ம வாழ்க்கையில் ஒரு அழகான ஒரு வெற்றியை நம்ம எப்படி மகிழ்ச்சியை அடையிறது நம்ம டைமை யூஸ் பண்ணுறதுனால. சும்மா நம்ம டைமை வெறுமனையாக யூஸ் பண்ணி அதில் எந்த விதமான ரிசல்ட்டும் கிடைக்கல அப்படிங்கும்போது நம்மளோட ஒர்க், நம்ம உழைச்சது எல்லாமே என்னது, வேஸ்ட்டு தானே. ஸோ அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் பற்றி இந்த புக்கில் பிரையன் ட்ரேசி அவர் சொல்லியிருக்காரு. அவர் ஜஸ்ட் டைம் மேனேஜ்மெண்ட் மட்டும் இல்லாமல் நம்மளோட கெரியரில் டைமை எப்படி யூஸ் பண்ணி நம்ம கெரியரில் எப்படி ஒரு சக்ஸஸ்ஃபுல் பீப்புளாக வரணும், சேஞ்ச் ஆகணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த புக்கில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. சரி, என்னென்ன விஷயம் நம்ம டைமை கரெக்டாக செலவு பண்ணுறதுக்கு அப்படிங்கிறத பற்றி நான் இன்றைக்கி உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்கிறேன், ஓகேவா? ஸோ நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதா நம்ம சேனலோட நோக்கம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரத்தோட வேல்யூவை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்கு என்ன மதிப்பு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம டைமை வந்து வேஸ்ட் பண்ண மாட்டோம். லைக் எப்படின்னா, நேரம் அப்படிங்கிறது என்னது? அதிகமான மதிப்புடைய, அதாவது நம்ம லைஃப்பில் ஒரு டைம் அது போச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, அந்த டைம் போச்சுன்னா திரும்ப பெற முடியாத ஒரு அரிய சொத்து, அதுதான் டைம், அப்படி தானே? ஸோ இப்போது ஒரு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளோ டைம் இருக்குது? Like example eighty six thousand four hundred seconds இருக்குது ஒரு நாளைக்கு. ஒவ்வொரு நொடியும், ஒரு நொடி போச்சுன்னா திருப்பி நமக்கு கிடைக்காது அப்படிங்கிறத நம்ம மனசில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இல்லை நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சில விஷயத்தை நம்ம எடுத்தாலும் அந்த மாதிரி ஒரு கேர்லெஸ்ஸாக நம்ம சில விஷயங்களை செய்கிறது தப்பு. ஸோ அதை நம்ம புரிஞ்சுக்கணும், சரியா? சரி, இந்த டைம் இருக்குல்ல, ஒரு நாளைக்கு நான் சொன்னல eighty six thousand four hundred seconds கிடைக்குது. இதை நம்ம எப்படி நம்ம யூஸ் பண்ணுறோம், ஒவ்வொரு நாளும் எப்படிலாம் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான் நம்ம வாழ்க்கையை அது தீர்மானிக்கும். லைக் எக்ஸாம்பிள், நம்ம டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தோம்னு அது நம்ம வாழ்க்கையை வீணடிக்கிறதுக்கு சமம். ஸோ அந்த தவறை நாம் செய்யக்கூடாது. ஃபர்ஸ்ட் அதோட வேல்யூவை புரிஞ்சுக்கோங்க. ஸோ செகண்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தெளிவான இலக்கு நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வெற்றியோட முதல் படி என்னது? நம்ம எதை வந்து நோக்கி போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட கோல் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம்ல, கோல் வந்து இருக்கணும், அதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். அப்போனா தான் இப்போ நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்ச பிறகு தான் அதை நோக்கி நம்ம பயணம் பண்ணுவோம், கரெக்டா? ஸோ இப்போ நீங்கள் ஃபிக்ஸே பண்ணலை, உங்களுக்கு எந்த விதமான கோலும் இல்லைன்னா நீங்கள் எதை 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 நீங்கள் எதை வச்சு நீங்கள் வேலை பண்ணுவீங்க? எம்டியாக இருக்கும் உங்கள் லைஃபே, ஒரு எம்டியாக இருக்கும். என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கே இருக்காது, இன்ட்ரெஸ்ட் இல்லாத லைஃபாக மாறிடும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுற கோல் எப்படி இருக்கும், இது வந்து உங்களால் நிச்சயமாக அச்சீவ் பண்ண முடியுமா? அது வந்து மிகப்பெரிய கோலாகவே இருந்தாலும், அதில் ரொம்ப கஷ்டங்கள் இருந்தாலும் அதை உங்களால் நிச்சயமாக அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை இருக்கும்ல, இதில் இதில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இதை நான் கண்டிப்பாக அடைவேன். ஸோ இதுதான் மெயின் இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்மளுக்கு எதை நோக்கி நம்ம பயணிக்கிறோன்னே தெரியாமல் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அதுக்காக கரெக்டான டைமை இன்வெஸ்ட் பண்ண முடியாது. ஸோ அது தப்பாக போய் முடிஞ்சிடும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு எதில் விருப்பமோ அதை கரெக்டாக யோசித்து நீங்கள் அந்த கோலை ஃபர்ஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? தேர்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முன்னுரிமைப்படுத்துதல்ல முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்படின்னா என்ன? லைக் எக்ஸாம்பிள், ஒரே நேரத்தில் நம்ம எல்லா வேலையுமே செய்ய முடியாது. ஸோ எந்த ஒர்க் இம்பார்ட்டன்ட், எதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும், ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி, அதை நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா இதுக்கு தான் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கணும், தீர்மானிக்கணும். அதில் நீங்கள் கரெக்டாக இருக்கணும். அதுக்கு நீங்கள் சிம்பிளாக என்ன பண்ணணும் அப்படின்னா எயிட்டி டுவெண்ட்டி அப்படிங்கிற ரூலை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அது ரொம்பவே சிம்பிள். லைக் எக்ஸாம்பிள், நீங்கள் இப்போ ஒரு ஒர்க்கை நான் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, காலையிலேருந்து நைட் வரைக்கும் நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க. அந்த ஒர்க்கில் உங்களுக்கு எயிட்டி பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்குதுல்ல, அந்த எயிட்டி பர்சன்ட் ரிசல்ட்டுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டுவெண்ட்டி பர்சன்ட் முயற்சி பண்ணுவீங்க பாருங்கள். அதாவது எந்த விஷயம் அந்த அந்த ஒர்க்கில் எதுக்கு வந்து நீங்கள் கரெக்டான ப்ரையாரிட்டி கொடுத்து எதை நம்ம ஃபஸ்ட்டு பண்ணணும் அப்படிங்கிற அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் ஒர்க்கை நீங்கள் தான் தீர்மானித்து அதை ஃபர்ஸ்ட் பண்ணணும்.
ஃபர்ஸ்ட் பண்ணனா அதுக்கு கொஞ்சம் டைம் அதிகமாக செலவு பண்ணி அதை நீங்கள் பெட்டராக பண்ணிட்டீங்கன்னா பேலன்ஸ் இருக்கிற எயிட்டி பர்சன்ட் ஒர்க் என்னதாகும், ஆட்டோமேட்டிக்காக ஆகும். அந்த மாதிரி தான் லைக் ஒரு தீர்மானமே இல்லாமல் எதுக்கு நம்ம ப்ரையாரிட்டி கொடுக்கணும்னு இல்லாமல் க தேவையில்லாத வேலைகளெல்லாம் இருந்து செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்ம எவ்வளோ பண்ணாலும் நமக்கு ரிசல்ட் கிடைக்காது. அந்த தவறை நாம் செய்யக்கூடாது. எதில் டைம் கரெக்டாக கொடுக்கணுமோ அதுக்கு நம்ம அதிக டைம் நம்ம செலவு பண்ணணும். அதுதான் டைமோட வேல்யூ புரிஞ்சு நம்ம செயல்படுறது. ஆக்சுவலாக இப்போ எப்படி சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளில் நீங்கள் பண்ண வேண்டிய வேலையில் அதிகமாக, அது அதிகமானு கூட சொல்ல முடியாது, கஷ்டமான வேலையாக இருக்கலாம். மொத்த ஒர்க்கில் இப்போ இந்த ஒர்க் பண்ணும்போது இது வந்து எனக்கு அவ்வளோ அதிகமாக தெரியாது, இதை பண்ணும்போது கொஞ்சம் டைம் எடுக்கும், பட் இதை வந்து நான் பெட்டராக பண்ணணும். ஸோ கேட்டு தெரிஞ்சு அப்படி பண்ணும்போது அதுக்கு டைம் எல்லாம் எடுக்கும் அப்படின்னு கஷ்டமான வேலையாக இருக்கும்ல. ஸோ அதை நம்ம என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட்டாக முடிக்கணும். அதை நம்ம ஃபர்ஸ்ட்டாக முடிச்சுட்டு பேலன்ஸ் நெக்ஸ்ட் நமக்கு தெரிஞ்ச வேலைகள் எல்லாமே நம்ம ஸ்பீடாக பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அன்றைக்கி எண்ட் ஆஃப் டே எப்படி இருக்கும், சரி நான் இன்னைக்கு வந்து என்னோட முக்கியமான வேலையை நான் முடிச்சிட்டேன் அப்படிங்கிற ஒரு மன திருப்தி வந்து நமக்கு கிடைக்கும். கரெக்டாக? ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. கஷ்டமான வேலையை காலையிலே பண்ணிடணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எது கஷ்டமோ அதை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் தான் ஈஸியான வேலையை கட கட கடன்னு நம்ம செஞ்சு முடிக்கணும். இந்த மாதிரி ஒரு தீர்மானம், எதுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வேலை பண்ணுங்க. ஃபோர்த் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா திட்டமிடுதல் மற்றும் அதை ஒருங்கமைத்தல். ஆக்சுவலாக பிளான் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். திட்டமிடுதல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அந்த நேரத்தை நிர்வகிப்போம் பார்த்தீங்களா, அதோட இதயம்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு விஷயத்தை நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணி அதை பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி இந்த டைம் நீங்கள் இது பண்ணணும், இந்த டைம் இது பண்ணணும் அப்படின்னு பண்ணிங்கனாலே அது சூப்பராக போகும், பர்ஃபெக்டாக அது இந்த டைமுக்குள்ளே அது முடியும். கரெக்டாக? ஸோ நீங்கள் அதில் மிஸ் பண்ணக்கூடாது. லைக் எக்ஸாம்பிள், தினமும் நீங்கள் வந்து எப்படி நம்ம ஒர்க்கை நம்ம கரெக்டாக பண்ணணும், அதே மாதிரி வீக்லி, டெய்லி வீக்லி கரெக்டாக போதா, முந்தின நாள் ஈவினிங்கே நம்ம ஒர்க்குக்கான அந்த இதெல்லாமே சரி பண்ணிவிட்டு ஒரு பட்டியல் மாதிரி போட்டு அந்த எப்படி உங்களுக்கு ஈஸியோ, இப்போ ஃபோனில் நோட் பண்ணி வச்சுப்பாங்க நோட் பேடில். ஸோ உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் நிச்சயமாக ஒரு பிளான் பண்ணி அந்த விஷயத்த செய்யணும். அதே சமயத்தில் சும்மா இஷ்டத்துக்கு பண்ணிட்டு போயிட்டே இருக்கக்கூடாது. சரி நம்மளோட கோலுக்காக நம்ம கரெக்டாக பண்ணிட்டு இருக்கோமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம யோசிச்சு ஒரு ஆராய்ச்சி பண்ணி நம்ம அந்த வேலையை நம்ம பர்ஃபெக்டாக பண்ணணும். கண்டமேனிக்கு பண்ணணும், முடிக்கணும், கடமை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணக்கூடாது. விருப்பப்பட்டு நம்ம பண்ணணும்னு வச்சுக்கோங்க. பிளான் கரெக்டாக போட்டோன்னா நிச்சயமாக அது பெட்டராக வந்து ரிசல்ட் கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் பட்டியலை பயன்படுத்தி வேலையை செய்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த விதமான இம்பார்ட்டன்ட் ஒர்க்கையும் நிச்சயமாக நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க. அது இருக்கும். ஏன்னா ஒரு வேலையை முடிச்சோன்னே இதை நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு டிக் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒரு இது பண்ணி ஃபினிஷ் பண்ணி ஆ இன்னைக்கு நம்ம பர்ஃபெக்டாக பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு முழு திருப்தி நம்ம மனசுக்கு கிடைக்கும். எந்த விதமான வேலையாக இருந்தாலும் சரிதான். அடுத்தது வந்து எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இந்த மாதிரிலாம் பண்ணுறோம்ல, நம்ம ஒர்க்கை வந்து பண்ணும்போது முழு கான்சன்ட்ரேஷனோட பண்ணணும். லைக் எக்ஸாம்பிள், ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கும்போது இடையில ஏதாச்சும் டிஸ்டர்பன்ஸ் அந்த மாதிரி வந்துச்சுன்னா டக்குன்னு போயிட்டு நம்ம அதை பண்ணணும். அது ரொம்பவே ப்ரையாரிட்டியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம அதுக்கு போகணும். மற்றபடி ப்ரையாரிட்டியாக எந்த வேலையும் வர மாதிரி நம்மளும் வச்சுக்கக்கூடாது. நம்ம ஒர்க்கில் நம்ம முழுசாக கான்சன்ட்ரேஷனாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை மட்டும் நம்ம பண்ணணும். ஒரு நோ மெசேஜ் நோட்டிஃபிகேஷன் அந்த மாதிரிலாம் வருது பார்த்தீங்களா, உடனே நம்ம போயிட்டு பார்க்கணும் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்குற மாதிரி நம்மளோட வேலைகளை நம்ம செய்யணும். ஃபுல் கான்சன்ட்ரேஷனுங்கிறது முக்கியம். ஓகேவா? நெக்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவனச்சிதறல். அதுதான் நம்ம லைஃப்பில் நம்ம ஒரு வெற்றி படிக்கு போகிறதுக்கு தடுக்கிறக்குள்ள ஒரு மிகப்பெரிய தடை. அது நமக்கு இருக்கவே கூடாது. நம்மளோட ஏம் என்ன, ஒரு இடத்த நம்ம பார்க்குறோன்னா அது மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியணும். அதே மாதிரி தான் அது பக்கத்தில் இருந்து அதை நம்ம பண்ணிட்டு இருக்கும்போது நிறைய டிஸ்டர்பன்ஸ் எது வந்தாலும் அதை நம்ம கன்சிடர் பண்ணக்கூடாது. உங்களோட இலக்குக்கு பாதிக்கப்படுற மாதிரி சில த பிரச்சனைகள் ஏதாவது பண்ணாங்க, தொல்லை பண்ணுற ஒரு ஹியூமனாகவே இருந்தாலும் நோ அப்படின்னா தைரியமாக நோ சொல்லி பழகுங்க. லைக் ஃபோன் நோட்டிஃபிகேஷனாக இருந்தாலும் அது பர்டிகுலர் மெயில் செக் பண்ணுறதா இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு பர்டிகுலர் டைம் மட்டும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா ஒர்க்கில் நம்ம எந்த அளவுக்கு கான்சன்ட்ரேஷனோட பண்ணமோ அந்த அளவுக்கு நம்ம ஒர்க்கு சரியாகவும் இருக்கும், ரிசல்ட் பெட்டராகவே கிடைக்கும். லாஸ்ட் இம்பார்ட்டன்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் மற்றும் மனநிலை. அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும். சரி, நம்ம வேலையில் எவ்வளோ நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணமோ, ஹெல்த் நல்லா இருந்தால் மட்டும்தானே நம்ம அதில் நல்ல கான்சன்ட்ரேஷன் கொடுக்க முடியும், கரெக்டாக? ஸோ கரெக்டான தூக்கம் இருக்கணும். இவ்வளோ நேரம் தூங்கணும்னா நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா மட்டும்தான் மறுநாள் காலையில் நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஃப்ரெஷ்ஷாக சுறுசுறுப்பாக இருக்க முடியும். இல்லைன்னா நம்மக்கிட்ட அந்த சுறுசுறுப்பே இருக்காது. அதே மாதிரி ஃபுட்டு, ஹெல்த்தியான ஃபுட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் நம்ம மூளை என்ன இருக்கும், நல்லா சுறுசுறுப்பாக வேலை செய்யும். ஸோ அதுலேயும் நீங்கள் நல்ல கான்சன்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் உங்களோட ஒர்க்கில் வேலை பண்ணணும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப கண்டினியூஸாக நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பீங்கள்ல, அதை விட லைக் ஒரு டைம் அப்படின்னா பர்டிகுலராக ஒரு ஸ்மால் பிரேக் அந்த மாதிரி பண்ணிவிட்டு ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி ஆகாமல் நம்ம ஒர்க்கை பண்ணணும்னு வச்சுக்கோங்க, நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ செய்கிற வேலையில் நம்ம எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி கொடுக்குறோமோ அதை பொறுத்து நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். அதே சமயத்தில் இந்த மாதிரி நம்ம எல்லாமே நம்ம பர்ஃபெக்டாக பண்ணி அதுக்கான டைம் செலவு பண்ணி மேனேஜ் பண்ணி பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நம்மளோட ஒர்க்கை நம்ம பர்ஃபெக்டாக பண்ணோங்கிற முழு திருப்தி நம்ம மனசில் கிடைக்கும். சரியா? ஸோ நீங்கள் டைமை எப்படி கரெக்டாக பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிறதுல தான் உங்களோட லைஃபோட சக்ஸஸ்ஃபுல்லே இருக்குது. ஓகேவா? சிம்பிளாக உங்களுக்குன்னு ஒரு கோல் வச்சுக்கோங்க. அதை நீங்கள் கரெக்டாக அந்த கோல் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் நெக்ஸ்ட் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ண முடியும். எந்த வேலை இம்பார்ட்டனோ அதை நீங்கள் கரெக்டாக ஃபர்ஸ்ட் பண்ணுங்கள், அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோவும் பண்ணுங்கள். சரியா? மிஸ் பண்ணிடாமல் பண்ணுவீங்க. அதே சமயத்தில் லைக் சின்னதாக ஒரு பட்டியல் போட்டு தினமும் எது நம்ம அப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுலையும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். தேர்ட் விஷயம் உங்களோட ஹெல்த், கவன சிதறல் இல்லாமல் இருக்கணும். ஸோ இது எல்லாம் நீங்கள் ப கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் டைமை யாராலையும் வேஸ்ட் பண்ண முடியாது. ஸோ நீங்களும் ஒரு பர்ஃபெக்டான ஒரு சக்ஸஸ்ஃபுல் மேனாக வர்றதுக்கு டைமை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்கள தான் இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த புக்கை உங்களால் படிக்க முடிஞ்சால் நீங்கள் வாங்கி படிங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டைமை நம்ம டைமோட வேல்யூவை நம்ம புரிஞ்சுக்குவோம். ஓகேவா? சரியா? மீண்டும் ஒரு அழகான பதிவோடு உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.